அம்மா வாங்கம்மா, வாங்க, இளநீ குடிக்கலாம் வாங்க.
வரேங்க வரேங்க வரேங்க. இந்த மழை காலத்துக்கு சளிக்கு உங்ககிட்ட வைத்தியத்துக்கு வந்தா நீங்க என்னன்னா இளநீ சீவிட்டு இருக்கிறீங்க.
இளநீ இந்த சளியெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதான் கோல்டு மிக்ஸ் இருக்குது இல்லைங்கம்மா.
உங்க கோல்டு மிக்ஸ்ல தான் இங்க ஓட்டிட்டு இருக்கிறேன்.
கோல்டு மிக்ஸ் தொடர்ந்தா எல்லா சளியும் போயிடும்.
சரிங்க.
இன்னும் சளி இருக்கும்போது இளநீ குடிக்கக்கூடாது. கோல்டு மிக்ஸ் இருக்கிறதுனால நம்ம எப்படி சளி பிடிச்சாலும் சரி பண்ணிக்கலாம்னு ஒரு தைரியம்.
சரி. சளிக்கு அருமருந்தா இருக்கிற கோல்டு மிக்ஸை பற்றி இன்னைக்கு மக்களுக்கு தெரியப்படுத்தலாங்களா?
இன்னைக்கு அதான் காய்ச்சறங்கம்மா, வாங்க போய் பார்க்கலாம்.
சரிங்க, கண்டிப்பாங்க. Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கரூரில் இருக்க மோகன்ராஜ் டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோங்க. நான் வந்து இங்கே கோல்டு மிக்ஸ் வாங்குறதுக்காக தான் வந்திருக்கேன். இங்கே வந்து கால் வலிக்கு நான் இங்கே தான் ஆயில் வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வாகினி ஹேர் ஆயில் வாங்கிட்டு இருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்தினேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் தேங்க்ஸுங்க. இன்னைக்கு வந்து சளிக்கு அருமருந்து ஒரு கோல்டு மிக்ஸ் தான் ரெடி பண்ணுறாங்க. இந்த கோல்டு மிக்ஸ் மூக்கடைப்பாக இருந்தாலும் சரி, அதை மூக்கில் அப்படி டச் பண்ணாவே போதுங்க, உடனே சரியாயிருது. நான் இங்கே வாங்கினதுலேருந்து அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு மூக்கடைப்பு எல்லாமே நல்லா ரிலீஃபாக இருக்குங்க. என்னோட ஹேண்ட்பேக்கில் வந்து இந்த கோல்டு மிக்ஸி எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் அவருக்கும் சளி, சரி ஒரு பாக்ஸையே ரெண்டு பேரும் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் வாங்குறதுக்கு வந்திருக்கேன். இந்த மாதிரி லைட்டாக இப்படி விரலில் எடுத்துட்டு இப்படி மூக்கு நாசியில் வச்சிங்கன்னாவே போதுங்க. அப்படியே உள்ளே இழுக்கணும், அவ்வளோதான். இந்த மூக்கடைப்பு இருந்த இடமே தெரியாமல் போயிருங்க 5 நிமிஷத்தில். ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கே. இவ்வளோ நல்லா சளிக்கு கேட்குற இந்த அருமருந்தை உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்தேங்க. நான் வரும்போது இப்போ ரொம்ப மூக்கடைப்போடு தான் வந்திருக்கேன். இப்போ தடவி இருக்கேன் பாருங்கள். ஒரு 2 நிமிஷத்தில் கொஞ்சம் அப்படியே உள்ளே இழுத்தேன்னா அப்படியே சரியாயிரும். இந்த கோல்டு மிக்ஸ் தான் இப்போ வந்து டாக்டர் காய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சுறீங்களா?
இதில் 6 வகையான மூலிகை போடுவோங்கம்மா.
சரிங்க.
வேப்பிலை, நொச்சி, துளசி,
ஆ ம்
திருநீற்று பச்சிலை, ஆடாதொடை,
சரிங்க. ம்
ஓமவல்லி, இதெல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருவோம்.
ஓமவல்லி எல்லாமே அரைச்சிட்டு.
எண்ணெய் நல்லா சூடு.
தேங்காய் எண்ணெய், நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
ஆமாங்க, சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
சரி.
இது நம்ம தோப்புலேருந்தே தேங்காய் எடுத்து கொண்டு வந்து தயார் பண்ணுறதுங்க.
தேங்காய்.
எல்லாம் ஆர்கானிக்கு எண்ணெய்.
ஆ ஆ சரி சரிங்க.
இப்போ போட்டு அரைச்சி வடை மாதிரிக்கே இது பண்ணிடணும்.
ஆ ஆ சரிங்க.
அது நல்லா சுண்டி வருங்க, நல்லா காஞ்சி மொறு.
ம் இது நல்ல ஒரு வாசம் வருதுங்களே, அது அந்த திருநூற்று பற்றிங்களா?
இல்லைங்க, எல்லாமே வாசமுள்ள மூலிகை தானுங்க.
யூக்கலிப்டஸ் எதுவும் போடுறீங்களா?
யூக்கலிப்டஸ் இதில் போட மாட்டோம்.
போடுறதில்ல. சரிங்க.
இதெல்லாம் போட்டு முதல் எண்ணெய் காய்ச்சிடுவோம்.
ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் அதை வந்து க்ரீமாக மாற்றிடுவோம்.
ம் சரிங்க.
கோல்டு இதுக்கெல்லாம் இப்போ தலைவலி, சைனஸு, மூக்கடைப்பு, அலர்ஜிக் ரைனைட்டிஸ், மூக்குல தண்ணியாக ஒழுகிட்டு இருக்கும், இதெல்லாம் இதுக்கெல்லாம் நெத்திக்கு இந்த இடம் ஃபுல்லாக போடணும், கண்ணில் போடக்கூடாது, இந்த இடம் ஃபுல்லாக போடணும்.
ம் ம் ரன்னிங் நோஸ் ம். சரி சரிங்க.
அப்புறம் தொண்டைக்கு தடவுனா நெஞ்சுக்கு, முதுகுக்கு. இப்போ இருமல் இருக்குது, குத்து இருமல், குழந்தைங்களுக்கெல்லாம் இருமல் குத்தி குத்தி வந்துட்டு இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு நெஞ்சுக்கு, கழுத்துக்கு, முதுகுக்கு போட்டு விட்டா அந்த இருமல் நல்லா குறையும்.
ம். எல்லாமே தடவலாம். இதை போட்டு ஆவியும் பிடிக்கலாம்.
இதையவே போட்டு ஆவி பிடிக்கலாம். சும்மா லேசாக இந்த அளவுக்கு எடுத்து இந்த அளவுக்கு எடுத்து போட்டால் வெந்நீரில் 1 லிட்டர் தண்ணியில் இந்த அளவுக்கு போட்டு ஆவி பிடிக்கலாம்.
ம். ம். போதும். இல்லை, இது தடவுனா தலைவலியுமே சரியாகுது.
தலைவலி உடனே ரிலீஃப் கிடைக்கும்.
இப்போ பாருங்க, நான் வந்து உங்கள் முன்னாடி தான் தடவுனேன். எனக்கு மூச்சு விட முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ சரியாயிருச்சுங்க டாக்டர்.
உடனே ரிலீஃப் தெரியும்.
நான் 2-3 நாளாக இதை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஆமாம்,
இப்போ அவருக்கும் சளி பிடிச்சதுனால தான் சரி இன்னொரு பாக்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
சீசன்னால எல்லாம் மழை காலம் பனியாக இருக்கிறதுனால நிறைய குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே சளி.
ஆமாங்க. ம். இல்லை, சளி, தலைவலி, மூக்கடைப்பு எல்லாமே வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகுதுங்க.
ஆமாம், இது இந்த சீசனுக்கு மட்டும்தான் அதிகமாக தயார் பண்ணுவோம் நம்ம.
சரிங்க.
இப்போ தேவைப்பட எல்லாம் நிறைய ரெகுலர்
இல்லை, இதை வந்து இந்த தைலம் ஃபார்மாக மாற்றும் போது நீங்கள் வந்து இந்த கெமிக்கலும் இதெல்லாம் பண்ணுவீங்க கிடையாது.
கெமிக்கல்லாம் கிடையாது, நம்ம எல்லாம் ஹெர்பல் தான். தேங்காய் எண்ணெய்.
இது எண்ணெயை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மாற்றிருக்கீங்க.
ஆமாம், இதை இப்படி வடை சுடுற மாதிரி சுட்டு
சரி,
இந்த இப்போ இதில் இருக்கிற இந்த சாரெலாம் வந்து அதில் எண்ணெயில் இறங்கிடுது.
இறங்கிரும்,
இது எண்ணெய் காய்ச்சி முடிச்சோன்னு பார்த்தோம்னா பச்சை பச்சையர்னு இருக்குங்க.
க்ரீன் கலராக இருக்கும்.
ஆமாம்,
இப்போவே பாருங்கள், அதோட கலர் மாறிட்டு இருக்கிறது நமக்கு தெரியும்.
இதில் தான் மறுபடியும் இந்த எண்ணெய் வடித்ததுக்கப்புறம் இதில் வந்து eucalyptus oil, menthol, thymol, camphor இதெல்லாம் கலந்து அதுக்கப்புறம் பீ வேக்ஸ் சேர்த்து இதை வந்து இந்த பேஸ்ட் ஃபார்மில் கன்வெர்ட் பண்ணுவோம்.
சரி,
இது வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ங்கம்மா.
First process
ஆமாங்க. இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் இதை வடித்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயை வந்து நான் ஆற விட்டு பேக் பண்ணி வச்சுக்குவோம் வேணுங்கிறப்ப. இது வந்து பேஸ் ஆயில்.
பேஸ் ஆயில்.
இதை வந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து க்ரீமாக கன்வெர்ட் பண்ணிக்குவோம்.
சரி
அப்போ க்ரீமாக கன்வெர்ட் பண்ணும்போது தான் மற்ற சரக்கெல்லாம் சேர்த்துறதுங்க.
சரி. இந்த மாதிரி மிதமான தீயில வச்சு பொறுமையாக காய்ச்சுறீங்க.
ஆமாங்க, இது 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது.
ஆ சரிங்க.
இது அப்படியே போட்டது அப்படியே இருக்குது பாருங்க, வடையாட்ட
ஆ அப்படியே இருக்குது. அதில் இருக்க ஜூஸ் எல்லாமே இறங்கிடும்.
எல்லாம் இறங்கிடுது.
சரி, தைலம் எவ்வளோ நாள் வச்சு யூஸ் பண்ணலாங்க?
இதெல்லாம் 6 மாதம் வரும், 1 வருஷத்துக்கு வரைக்கும் ஒன்றும் கிடையாது.
வச்சுருக்கலாம்.
வச்சுருக்கலாம், அப்படியே வச்சுருக்கலாம்.
சரி, இந்த தைலம் வந்து மழை காலம் பனிக்காலத்தில் மட்டும் யூஸ் பண்ணலாங்களா, இல்லை வெயில் காலத்தில் அலர்ஜி சளி எல்லாம் நிறைய பேருக்கு வருது இல்லைங்க, வேர்வை சளி, அலர்ஜி சளி, இருமல் இந்த மாதிரி எல்லாம் வரும், அப்போவும் யூஸ் பண்ணலாங்களா?
ஆமாம், இது மழை காலத்துக்கு வந்து இந்த இது கோல்டு மிக்ஸ் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்கம்மா.
சரி.
காரணம் வந்து இன்ஃபெக்ஷன்னால தான் இந்த சளி இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இருக்குது. ஸ்கூல்ல எல்லாம் ஒரு குழந்தைகிட்ட இருந்து இன்னொரு குழந்தைக்கு சளி வரும். பெரியவங்க மழையில் பனியில எல்லாம் அலையிறாங்க இல்லைங்களா, அதனாலேயும் இந்த சளி வரும், இன்ஃபெக்ஷன் ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவும்.
ம். சளி வரும்.
இன்ஃபெக்ஷன்னால் வரக்கூடிய சளிக்கு மட்டும் கிடையாது. வெய்ய காலத்தில் இப்போ டஸ்ட் அலர்ஜி நிறைய பேர்த்து இருக்குது. இந்த டஸ்ட் அலர்ஜினால் வரக்கூடிய ரன்னிங் நோஸு, சைனசைட்டிஸ் இதுக்கெல்லாமே இந்த கோல்டு மிக்ஸை பயன்படுத்தலாம்.
கேட்கும். சரி,
மெயினாக நல்லா நெத்திக்கு இந்த இடத்துக்கெல்லாம் தடவி ஆவி பிடிக்கணும்.
ஆவி பிடிக்கும்.
ஆவி பிடிச்சோம்னா சூப்பராக வேலை செய்யும்.
இது வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா?
குழந்தைங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஒரு வருஷத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைங்கன்னா இதை க்ரீம் வந்து கொஞ்சமாக எடுத்து அதில் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு கலந்து பூசினோம்னா குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது.
நெஞ்சு சளியாக இருந்தாலும் நெஞ்சில் தடவி விடலாம்.
நெஞ்சில் தடவி விட்டால் நெஞ்சு சளியில் கரைஞ்சி போயிடும்.
சரி.
ஏன்னா இங்கே தடவும் போது அந்த சுவாசத்தில் மூச்சு இழுக்கிறாங்க இல்லைங்களா, அப்போ இந்த இதெல்லாம் உள்ளார போகுது இல்லைங்க. அப்போ நுரையீரல் நல்லா விரிவடையும், நெஞ்சு சளியெல்லாம் நல்லா கரைச்சி கொடுக்கும்.
இவ்வளோ பிரச்சனையை குணப்படுத்தக்கூடிய தைலத்தை நீங்கள் அருமருந்துன்னு தான் சொல்லணும், உருவாக்குறீங்க. இது வந்து எப்பயுமே உங்ககிட்ட கிடைக்குங்களா?
எப்போவுமே கிடைக்குங்கம்மா.
சரிங்க, கிடைக்கும்.
இது வருஷம் பூரா இது இருக்குது நம்மகிட்ட.
கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
கொரியரில் அனுப்பிச்சி விட்றலாம்.
சரிங்க. ஏன்னா சின்ன பாக்ஸே இருக்கே அப்படிங்கிறதுனால கொரியரில் அனுப்புவீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
அனுப்பிச்சிடுவீங்க.
எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோங்க.
சரி. இந்த மருந்து வந்து டாக்டர்கிட்ட எப்பயுமே கிடைக்குங்க. இந்த கோல்டு மிக்ஸு தேவைப்படுறவங்க டாக்டர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியே நல்லா பொரிஞ்சு வருது. அந்த எண்ணெய் வந்து நல்லா நுரக்கட்டி வருது. இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுவாங்க. அதில் இருக்க ஜூஸ் எல்லாமே இதில் இறங்கிருங்க. நல்லா நுரையெல்லாம் அடங்கி இந்த மாதிரி நம்ம போட்ட அந்த வடைகள் எல்லாமே மேலே முதந்து வருது. இந்த ஸ்டேஜில் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வடிக்க போகிறாங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. வடிக்கிறதுக்கு சுத்தமான வெள்ளை துணியில் இந்த மாதிரி வேடு கட்டி வச்சுருக்காங்க. இந்த ஆயிலே க்ரீன் கலராக மாறிடுச்சுங்க. அந்த மூலிகையில் இருக்க சத்து எல்லாமே இப்போ எண்ணெயில் இறங்கிருச்சுங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் மூலிகை பொருட்கள் எல்லாம் போட்டு காய்ச்சுற வீடியோ எடுத்து 10 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து தைலம் தயார் நிலையில் இருக்குது, ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இப்போ அதுக்கு அடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸும் நமக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த தைலத்தில் சேர்த்துருக்க எல்லாமே மூலிகை பொருட்கள் தாங்க. அப்புறம் இந்த தேங்காய் எண்ணெயும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தோட்டத்திலேருந்து கிடைக்கக்கூடிய தேங்காயிலேருந்து ஆட்டி சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தான் தயாரிக்கிறாங்க. தயார் நிலையில் வாசி கோல்டு மிக்ஸ் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. அடுத்ததாக இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினேன் KST ஆயிலுங்க. இது வந்து கால் வலிக்கு எல்லாமே ரொம்ப நல்லா கேட்கும். கால் வலி, சுளுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாமே தடவலாம். இது வந்து வாகினி ஹேர் ஆயிலுங்க. இது வந்து தலைக்கு தேய்க்கும் போது நமக்கு முடியெல்லாம் கொட்டாது, நல்லா வளர்ச்சி இருக்கும். இது வந்து நித்ரா தைலங்க. இது வந்து தூக்கமின்மை, கண்ணெரிச்சல், கண் பார்வை தெளிவாக தெரியும். இது வந்து நம்ம கொஞ்சம் நைட்டு தலைக்கு தேய்ச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா நல்லா தூக்கம் வருங்க. இந்த மாதிரி எல்லா விதமான எண்ணெய், தைலம் இது எல்லாமே கிடைக்குங்க டாக்டர்கிட்ட. இந்த கோல்டு மிக்ஸ் வந்து இதெல்லாமே தயார் நிலையில் இருக்குது. இப்போது Vaasi cold Balm தயாரிக்கிறதுக்கு இப்போ வந்து பேஸ் ரெடி பண்ணிட்டாங்க. ஆயில் வந்து நல்லா காய்ச்சி இந்த மாதிரி வடியை விட்டுட்டாங்க. அடுத்து வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் தைலம் வந்து ரெடி பண்ணுவாங்க. நமக்கு டாக்டர் வந்து இதையெல்லாம் பொறுமையாக இன்றைக்கி செஞ்சு காட்டினாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வராங்க. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இது வரைக்கும் என்னோடய ப்ராடக்ட்லாம் வாங்கி எனக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை பேர்த்துக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்களும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதை வெளிப்படுத்துகிற அம்மாவுக்கு என்னோட ரொம்ப நன்றிகள்.
நல்ல விஷயம் எங்கே நடந்தாலும் அதை 4 பேர்த்துக்கு தெரியப்படுத்துறது ஒரு உபயோகமான தகவல் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து இதை உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதா இல்லைங்க, உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டாக்டரும் வந்து டாக்டர் மோகன் அப்படிங்கிற சேனல் வச்சுருக்காங்க. அதில் நிறைய உபயோகமான தகவல்கள் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் உங்களுக்கும் வேணுமா? இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.